ஹாய் உறவுகளே, எல்லோருக்கும் மாலை வணக்கம். பாருங்கள் விவசாயிங்க பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாய தோட்டத்தில் வந்து கரும்பு இவ்வளோ சொனையிலையும் வந்துட்டு அவங்க கஷ்டப்பட்டு அந்த கரும்பு சொனையில் வேலை செய்கிறாங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த சொனையில் போயிட்டு வேலை செஞ்சுப்புட்டு தான் வீட்டில் போய் நைட்டு தூங்கணும். பாவம் கஷ்டப்பட்டு உழைக்கும் இந்த விவசாயியெல்லாம் வேலை செய்கிறீங்களாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க உறவுகளே. ஆனால் எந்த ஊருங்கண்ணா நீங்கள்? தருமபுரிலேருந்து வந்திருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? சோறு குழம்பு. இந்த உழைப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் தருமபுரிலேருந்து வந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம ஊரில். சேலம் மாவட்டம் நம்ம ஊர். இவங்க வந்து தருமபுரிலேருந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் வியாபாரம் பண்ணுறதுக்கோசரம் வந்தேன். சரி நம்ம சேனல் யூடியூப் சேனலில் வீடியோ போகிறதுக்கோசரம் இவங்களை ஒரு வீடியோ எடுக்கலாமான்னு எடுத்தேன். லாரி வா அண்ணா வந்து ஏற்றிட்டு போய் ஈரோட்டில் வந்து பள்ளிப்பாளையத்தில் வந்துட்டு மில்லில் வந்து டெலிவரி பண்ணுறாரு.
இது பட்டாக்காச்சி வெட்டுற மாதிரி எடுத்துக்காங்க.